தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அரசியல் பேசுங்க, ஆனால் 10ஓடு 11ஆ பேசுங்க, புதுமையான அரசியலை பேசாதீங்க அப்படின்னு திரும்ப நமக்கு சொல்லி காட்டுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. TN Media 24 அப்படிங்கிற சேனல் குறித்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். யூடியூப் சேனல் தமிழ் தேசிய தளத்தில் மிக முக்கியமான ஒரு சேனல் அப்படின்னு கூட எடுத்துக்கலாமே. அதாவது நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக கட்சிக்குள்ளிருந்து பல நபர்கள் வந்து சேனல் தொடர்ச்சியாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வலைவலிகள் முடக்கப்பட்ட போது கூட நம்ம பேசியிருக்கோம். அதாவது நாம் தமிழ் கட்சிக்குள்ளே இருந்து வந்து பல சேனல் முடக்கப்பட்டது, அது மீண்டும் வந்து எடுக்கப்பட்டது. பல சேனல் அப்படியே போனாலுமே வேற ஒரு சேனலாக நம்முடைய ஆதரவு அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். ஆனால் தமிழ் தேசிய தளத்தில் எல்லாருக்குமான ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நாம் தமிழ் கட்சியுடைய சில சேனலில் சில முக்கிய நபர்கள் நாம் தமிழ் கட்சி சார்ந்தவர்கள் மட்டும் தான் இன்டர்வியூ எடுப்பாங்க. தமிழ் தேசியவாதியாக இருக்கிற மற்ற நபர்கள், எண்ணற்ற நபர்களை வந்து இன்டர்வியூ மோஸ்ட்லி எடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படி எல்லாருக்குமான ஒரு சேனலாக தமிழ் தேசியவாதிகளுடைய எல்லாருடைய கருத்தையும் நம்ம பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு முனைப்போட TN Media 24 அப்படிங்கிற சேனல் வந்து உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 4 வருடமாக இது வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்குதுங்க. இதை வந்து தற்போதைய சூழலில் முடக்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகிச்சு. அது அவங்களுடைய அஃபிஷியல் பேஜ்லேயே வந்து வெளியுமே இட்டிருக்காங்க. ஸோ என்ன ஆச்சு, எதனால் முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்பொழுது கடைசி கட்டமாக நான் முன்பே சொன்ன மாதிரி எல்லா தமிழ் தேசியவாதியும் இணைக்கின்ற ஒரு பாலமாக இந்த TN Media அப்படிங்கிற சேனல் இருந்தது. 24x7 அப்படிங்கிறது எல்லாருமே மோஸ்ட்லி எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு காணொலி, எல்லாரும் ஆரவாரமாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு காணொலி அப்படின்னு எடுத்துக்கலாமே. அதாவது அண்ணன் மன்னர் மன்னனும் அண்ணன் பாரிசாலனும் ஒரே காணொலியில் வந்து இருக்கணும், எங்களுக்கு ஒரே இன்டர்வியூ உட்கார வச்சு அவங்க கேள்விகளை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருப்பாங்க. சரி, இவங்க ஒருபடி மேலே போயிட்டு ஐயா மணியரசன் அவர்களையும் அதே போல் ஐயா சாரங்கமணி அவர்களையுமே வந்து ஒன்றாக சேர்த்து இந்த தளத்தை வந்து உட்கார வச்சு கேள்விகள் எழுப்பியிருப்பாங்க. நமக்கு அரசியல் சார்ந்து நம்முடைய மூத்தவர்கள் சார்ந்து நமக்கு சில புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னா ஐயா மணியரசன் அவருடைய காணொலி கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். ஸோ அதையுமே அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் உட்கார வச்சுட்டு அடுத்த பக்கமாக ஐயா சாரங்கமணி அவர்களை வரலாற்று சார்ந்து, அது குறிப்பாக நம்முடைய மெய்யியல் சார்ந்து, நம்மளுடைய வழிபாடுகள் சார்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமிழ் தேசியவாதியாக இருக்கிறாங்க அப்படின்னா ஐயா சாரங்கமணி அவருடைய காணொலி நம்ம பார்த்து தான் ஆகணும். அதே போல வந்து நடப்பு அரசியல், அடுத்த வரை போகின்ற அரசியல், இதையெல்லாம் குறித்து கடந்த கால அரசியல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பாரிசாலன் அவருடைய காணொலி தெரிஞ்சுக்கணும். அதுவும் குறிப்பாக நடப்பு அரசியல் உள்ள சூட்சமங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு காணொலி பார்த்தா மட்டும் தான் தெரிய வருது. அதே போல் வரலாறு சார்ந்து பல தமிழ் தேசியவாதிகளும் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமானவர் அண்ணன் மன்னர் மன்னன் அவர்கள் தொடர்ச்சியாக பல இடத்துல வந்து புறக்கணிக்கப்பட்ட திராவிட ஆட்சியில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அவருக்கு தமிழ் தேசியவாதிகள் மிக முக்கியத்துவம் ஒன்று கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. தற்பொழுது சூழலும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பல வரலாற்று சான்றுகள் எடுத்து நமக்கு வந்து பல விஷயத்தை கற்பிச்சிட்டு இருக்காரு. மடைமாற்றிய பல விஷயத்தை வந்து நம்மகிட்ட வந்து கற்பித்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக சோழர்கள் சார்ந்த வரலாறாக இருக்கட்டும், ஞானவியல் சார்ந்த வரலாறாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்மகிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ இப்படி எல்லாரையுமே வந்து ஒரே நேரத்தில் உட்கார வச்சு கேள்வி எழுப்பியதனால என்னவோ தெரியலங்க, உடனடியாக இந்த சேனல் முடக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி இப்போ வெளியாக இருக்குது. முடிந்த அளவுக்கு அந்த காணொலியை சேவ் பண்ணிடுவாங்க, ஏன்னா வந்து முக்கிய நிறுவனமாக இருக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால் மீண்டும் ஒரு ஒளிபரப்பு அப்படிங்கிறது புதிய சேனல் ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. அந்த சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இப்போ ஏதோ 100 சப்ஸ்கிரைபர் என்னமோ தான் இருக்கிறாங்க. ஸோ மீண்டுமே வந்து அவங்க வளர்ந்து வந்துருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்குது. ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு 6 மாத காலங்கள் எடுத்துக்கும் திரும்ப அவங்க வரணும் அப்படின்னா. ஏன்னா புதிய சேனல் தொடங்கும் போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். முகம் அப்படிங்கிறது யாருக்கும் பெரிதாக தெரியாது, எந்த கொள்கையில் வராங்க அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் ஆதரவு கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆனால் தற்போது சூழல் இப்படிப்பட்ட ஒரு சேனல் முடக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி நம்ம கொண்டு போய் சேர்த்தாலே போதும், எல்லா தமிழ் தேசியவாதிகளுக்குமாக இருக்கின்ற ஒரு சேனலுக்கு நாம திரும்ப ஆதரவு கொடுப்பது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது மக்களே. திராவிடம்னா என்னன்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து ஒரே நேரத்தில் அடிச்ச ஒரே காரணத்தினால இந்த சேனலை இப்போ முடக்கியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு பார்க்கும்பொழுது வெட்ட வெளிச்சமாகவே தெரியுது. இதையும் பார்க்கும்பொழுது இன்னும் அந்த காணொலியை பார்க்காதவர்கள் தயவு செய்து போய் பாருங்கள். திராவிடத்தை எல்லாரும் சேர்ந்து சுக்கு சுக்கா நொறுக்கி வருகிற காரணத்தால் இந்த வலைவலி முடக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியுது. ஸோ மற்றபடி இது பற்றி உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.